ஹலோ ஆஸ்பிரன்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடந்த TNUSRB PC grade two இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு நடந்த கொஷின்ஸோடைய புக் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இதில் பொது அறிவியலில் மொத்தம் நாற்பத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு பிரித்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் இருபது கேள்விகள் முதல் இருபது கேள்விகளுக்கான ஆன்சரை புக் ப்ரூஃபோட பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் மக்களவைத் தலைவர் மீரா குமார். இந்தியாவின் முதல் பெண் பழங்குடியின குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. Option C. இது வந்துட்டு செவன்த்து புக்கு குடிமையியல் பருவம் மூன்று பாடம் ஒன்று இந்திய பெண்கள் மேம்பாடு அதில் இருக்கும். முதல் பெண் பிரதமர் வந்துட்டு இந்திரா காந்தி. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதமராக இருப்பாங்க. அடுத்தது முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் பிரதீபா பாட்டீல் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்தது மக்களவையின் சபாநாயகர், அதாவது மக்களவையின் தலைவர் தான் சபாநாயகர். பதவி வகித்த முதல் பெண் வந்துட்டு மீரா குமார். இவங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பதவி வகித்தாங்க. அடுத்த கொஷின், திறந்த விதை தாவரம் ஜிம்னோஸ்பெர்ம். பார்த்தீங்கன்னா இது உயிரியல் டாப்பிக்லேருந்து வந்திருக்கு. ஆறாவது அறிவியல் பருவம் ஒன்று பாடம் நான்கு இதில் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்பெர்ம் திறந்த விதை தாவரங்கள், இதே மூடிய விதை தாவரங்கள் அது வந்துட்டு ஆஞ்சியோஸ்பெர்ம். அடுத்த கொஷின், வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனாவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளது? மூன்றாவது நாடு தான். ஃபஸ்ட்டு ரெண்டு இடம் அமெரிக்காவும் சீனாவும் இருக்காங்க. நம்ம வந்துட்டு தேர்ட் பிளேஸில் தான் இருக்கோம். ஒன் நைன்த்து பொருளாதாரம் பாடம் ஒன்று மேம்பாட்டை அறிவோம் அந்த டாபிக் கீழே வரும். பார்த்திங்கன்னா இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளது. மேலும் சீனா முதலிடத்திலும் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. நம்ம சீனா ஃபஸ்ட்டு, அமெரிக்கா செகண்டு, நம்ம வந்து தேர்டு. வாங்கும் சக்தி சமநிலை, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இந்திய சுரங்க பணியகம் நாக்பூர், இரும்பு சாரா தொழில் மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு சரி. இது வந்துட்டு எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தோம்னா டென்த்து புவியியல் பாடம் நான்கு இந்தியா வளங்கள் தொழிலகங்கள் அந்த டாப்பிக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. இந்திய சுரங்கப் பணியகம் நாக்பூர், இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். அடுத்த கொஷின், எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அடி அறிவிக்க முடியும்னா பிரிவு இருபத்தி ரெண்டு, ஆர்டிக்கல் இருபத்தி ரெண்டு. டென்த்து குடிமியல் பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பு அதில் வரும். பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை இருபத்தி ரெண்டு கூறும். அடுத்த கொஷின், சிங்கப்பூரில் நடைபெற்ற ஃபிடே, அதாவது எஃப்ஐடிஇன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர் யாருன்னா குகேஷ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து எட் எட்டாவது எஃப்ஐடிஇ வேர்ல்டு சாம்பியன் வந்துட்டு சிங்கப்பூரில் நடக்கும். அதில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார். இது ஃபேமஸான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான். இதே மாதிரி போன வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் ரன்னர்னு கேட்டிருந்தாங்க. வின்னர் வந்துட்டு கேட்கல, ஏன்னா ரன்னர் தான் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிரகானந்தா, அதுவும் கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? சத்யேந்திரநாத் தாகூர். இது எயித்து வரலாறு பாடம் இரண்டு வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அந்த டாப்பிக்கில் வந்து கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். அடுத்த கொஷின், உத்தராகண்ட் தப்கேஸ்வர் கோவில் மற்றும் ராபர்ட் குகை. மத்திய பிரதேசம் பாண்டவர் குகைகள். சத்தீஸ்கர் குடும்சர் குகைகள். ஆந்திர பிரதேசம் போரா குகைகள். Option D. இது வந்துட்டு நைன்த்து புவியியல் பாடம் இரண்டு புவி புறச் செயல்பாடுகள் அந்த பாடத்தில் இருக்குது. இன்னும் மேற்கு பீகார் குப்ததம் குகைகள், உத்தரகாண்ட் ராபர்ட் குகைகள் மற்றும் தப்கேஸ்வர் குகை கோயில்கள், மத்திய பிரதேசம் பச்மாரி மலைகள் பாண்டவர் குகைகள், சத்தீஸ்கர் குடும்சர் குகைகள், ஆந்திர பிரதேசம் போரா குகைகள். ஆசியாவின் டெட்ராய்டு வந்துட்டு சென்னை. இது நமக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் நம்ம டென்த்து புவியியலில் பாடம் ஐந்து தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள் அதில் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சென்னை பெரிய அளவிலான வாகன தொழில்துறை தளமாக இருப்பதால் ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. சென்னையானது மிக அதிகமான தானியங்கி தொழிலை ஒருங்கிணைக்கும் மற்றும் உதிரி பாகங்கள் செய்யும் தலைமையிடமாக திகழ்கிறது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. இது நமக்கு தெரிஞ்சது. மயில் வந்துட்டு தேசிய பறவை. நைன்த்து குடிமியல் பருவம் ரெண்டு பாடம் ஒன்று தேசிய சின்னங்கள் அதில் கீழே வந்திருக்கும். பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் இயற்கை சின்னங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் பறவை மரகதப்புறா, விலங்கு என்னென்னா வரையாடு, மாநில மலர் என்னென்னா செங்காந்தல் மலர். அடுத்த கொஷின், செயல்படும் எரிமலை செயின்ட் ஹேலன்ஸ் அமெரிக்கா. செயலிழந்த எரிமலை கிளிமஞ்சாரோ டான்சானியா. கூட்டு அல்லது அடுக்கு எரிமலை ஃபிஜி ஜப்பான். கேடய எரிமலை செயின்ட் மௌ மௌலா லோவா ஹவாய். இது எங்களுக்கு நைன்த்து புவியியல் புக்கு பாடம் ஒன்று புவி அகச் செயல்பாடு அந்த டாப்பிக்கில் வரும். பார்த்தீங்கன்னா செயலிழந்த எரிமலை, எந்தவித எரிமலை செயல்பாடுகளுமின்றி காணப்படும் எரிமலைகள் செயலிழந்த எரிமலைகள். எடுத்துக்காட்டு கிளிமஞ்சாரோ எரிமலை தன்சானியா. கேடய எரிமலை மௌலோவோ எரிமலை ஹவாய். அடுத்தது பிக்னோமீட்டர் என்பது டேஸ் ஐ அளக்க பயன்படுகிறது. ஒப்படர்த்தி. இது வந்துட்டு ஒன்பதாவது அறிவியல் பாடம் மூன்று பாய்மங்கள் அதில் கேட்டிருக்காங்க. ஒப்படர்த்தியை அளவிடுதல் பிக்மோ பிக்னோமீட்டர் என்ற உபகரணத்தை கொண்டு ஒப்படர்த்தியை அளக்க முடியும். பிக்மோமீட்டர் என்பதற்கு அடர்த்தி குடுவை என்று மற்றொரு பெயரும் உண்டு.
அடுத்த கொஷின், விரைவாக பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எத்திலீன். இது வந்துட்டு டென்த்து அறிவியல் பாடம் பதினாறு தாவர மற்றும் விலங்குகள் ஹார்மோன் அதில் வரும். எத்திலீன் வாழ்வியல் விளைவுகள். எத்திலீன் கணினிகள் கனிகள் பழப்பதை ஊக்குவிக்கிறது. தக்காளி, ஆப்பிள், மாப்பழ வாழை போன்ற பழங்களை வந்துட்டு பழுக்க வைக்கிறதுக்கு எத்திலீன் வாழ்வியல் விளைவுகள் பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைதிறன் காண்க. இது வந்துட்டு நான்கு. இது வேதியியல் டாபிக் கீழே வரும். எயித்து சயின்ஸ் பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது பாடத்தில் அணு அமைப்பு அந்த டாபிக் கீழே வரும். பார்த்தீங்கன்னா அணுக்களின் இணைதிறன் ஹச்சிசிஎலுக்கு வந்துட்டு குளோரின் தனிமம் இணைதிறன் ஒன்று, ஹச் டூ ஓவுக்கு வந்துட்டு இரண்டு ஆக்சிஜன், அமோனியாவுக்கு வந்துட்டு நைட்ரஜன் மூன்று, மீத்தேன் பார்த்திங்கன்னா கார்பன் இணைதிறன்கள் நாலு. இந்த அந்த டேபிள்லேருந்து அப்படி வந்திருக்கு. அடுத்த கொஷின், ஒளியின் திசை வேகம் செல்லக்கூடிய கதிர்கள் காமா கதிர்கள். இது வந்துட்டு இயற்பியல் டாப்பிக்கில் வரும். டென்த்து சயின்ஸு பாடம் ஆறு அணுக்கரு இயற்பியல் அந்த டாப்பிக்கில் வந்துடும். பார்த்தீங்கன்னா காமா கதிர்கள் இவை போட்டான்கள் எனப்படும் மின்காந்த அலைகளாகும். ஒளியின் திசை வேகத்திலும் செல்லும். அடுத்த கொஷின், பாலைவனங்களே இல்லாத கண்டம் ஐரோப்பா கண்டம். இது வந்துட்டு ஆறாவது புவியியல் பருவம் மூன்று பாடம் ஒன்று ஆசியா மற்றும் ஐரோப்பா அந்த டாபிக் பாடத்தில் வரும். ஐரோப்பா இங்கே தான் பாலைவனங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் கம்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஐரோப்பா பரப்பின் அடிப்படையில் மிகச்சிறியது. இதிலே தெரிஞ்சிடும் மிகச்சிறியதுன்னா இப்போ அங்கே பொருட்கள் இங்கே நிலப்பரப்புலாம் கம்மியாக இருக்கும். அதை வச்சு நம்ம கூட அந்த இதில் போட்டிருந்துருக்கலாம். அதனால் டைரெக்டாகவும் கொடுத்துருக்காங்க பாலைவனங்களே இல்லை. அடுத்த கொஷின், தவறான இணையை கண்டறிக. முதல் வட்ட மேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்திருக்கும். மூன்றாவது வட்ட மேசை மாநாடு முப்பத்தி ரெண்டு, அதனால் இது தவறு. வரிகுடா இயக்கம் இருபத்தி ரெண்டு, சைமன் குழு புறக்கணிப்பு இருபத்தி ஏழு, ஒத்துழையாமை இயக்கம் இருபது. இது எல்லாமே கரெக்ட். இது வந்துட்டு டென்த்து வரலாறுல அந்த காலக்கோடில் பார்த்து படிச்சிருந்தோம்னாவே நம்ம போட்டிருந்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா இருபது ஒத்துழையாமை இயக்கம், இருபத்தி ஏழு சைமன் குழு நியமனம், முப்பதில் பார்த்தீங்கன்னா முதல் வட்டமேசை மாநாடு, மூன்றாவது வட்டமேசை மாநாடு தான் முப்பத்தி ரெண்டில் வரும். அடுத்த கொஷின், போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. நைன்த்து குடிமியல் பாடம் மூன்று மனித உரிமைகள் அந்த டாப்பிக்கில் வரும். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இயற்றப்பட்டது. ஒவ்வொரு நிலையிலும் குழந்தைகளின் நலனை மையமாக கொண்டு செயல்படுகிறது. போக்சோனா the protection of children from sexual offence act. அடுத்த கொஷின், மோலார் பருமன். மோலார் பருமன் வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர். அவகேட்ரோ எண் six point zero two three into ten power twenty three. நீரின் மூலக்கூறு நிறை பதினெட்டு கிராம். கார்பன் டை ஆக்சைடின் மூலக்கூறு நிறை நாற்பத்தி நாலு கிராம். இது வந்துட்டு டென்த்து அறிவியல் பாடம் ஏழு அணுக்களும் மூலக்கூறுகளும் அதில் இருக்கும். அவகேட்ரோ எண் பார்த்தீங்கன்னா six point zero two three into ten power twenty three. Molar பருமன் வந்துட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் அல்லது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் ஆகும். நீரின் கிராம் மூலக்கூறு நிறை பதினெட்டு கிராம். சிஓ டூவின் கிராம் மூலக்கூறு நிறை நாற்பத்தி நாலு கிராம்.
அடுத்தது பொறுத்துக. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் பார்த்திங்கன்னா மகர்ஷி கார்வே. அடுத்து முதல் பெண் மத்திய அமைச்சர் விஜயலட்சுமி பண்டிட். மக்களவையில் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். இது ஆல்ரெடி கேட்ட கொஷின் தான், மறுபடியும் பாருங்க ரிட்டன் ஆயிருக்கு. அடுத்து எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண், முதல் இந்திய பெண்ணுன்னு தான் இங்கே கேட்டாங்க, பச்சேந்திரி பால். இது வந்துட்டு ஏழாவது குடிமையியல் பருவம் மூன்று பாடம் ஒன்று பெண்கள் மேம்பாடுகளை கேட்டிருக்காங்க. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர்ஷி கார்வே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஐந்து மாணவர்களும் புனேவில் எஸ்என்டிடி பல்கலைக்கழகத்தை தொடங்கினார். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். அடுத்து எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் யாருன்னா பச்சேந்திரி பால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. மக்களவையின் சபாநாயகர் பதவிக்கு முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அவ்வளோதாங்க. செகண்ட் பார்ட்டில் மீதி இருக்கிற இருபத்தஞ்சு கொஷினை பார்ப்போம். Thank you for வாட்சிங்.